Hello மக்களே, இன்றைக்கி உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி பொடி வீட்டில் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போமா? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. கடையில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ரேட் ரொம்பவே அதிகமாக கொடுத்து தான் வாங்கணும். வீட்டில் செஞ்சிங்கன்னா இன்னுமே வந்து சுத்தமாகவும் ஹெல்த்தியாகவும் வந்து செஞ்சுக்கலாம். ஒரு கால் கிலோ நெல்லிக்காய் வந்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருக்க நெல்லிக்காயை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கட் பண்ணுறதுக்கும் துருவுறதுக்கும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒரு நாலஞ்சு தடவை தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சி வந்து எடுத்துக்கோங்க. இந்த வாஷ் பண்ணுறது ரொம்பவே முக்கியம். ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். இன்றைக்கி நான் ரெண்டு விதமாக வந்து செய்ய போகிறேன். ஒன்றை வந்து நல்லா துருவி எடுத்துக்க போகிறேன். ஒரு பாதியை துருவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நீட் நீட்டாக இருக்கிற துருவலில் கூட நீங்கள் வந்து துருவிக்கலாம். இன்னும் கொஞ்சத்தை வந்து கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். காலையில் சாயந்தரம்னு ஒரு நாலு நாலு பீஸ் வந்து சாப்பிட்டுக்கலாம். துருவி வச்சுருக்கிறதையுமே நம்ம காய வச்சுக்க போகிறோம். ஒரு மூணு நாள் நல்லா வெயிலில் காய வச்சிங்கனாலே போதும். காய வைக்கிறப்போ ஒரு ஒயிட் கலர் துணி போட்டு மூடி வந்து காய வைங்க. கொஞ்சம் கூட தூசி வந்து படாது. மூணு நாள் நீங்கள் இந்த மாதிரி காய வச்சிங்கன்னா நம்மளுடைய நெல்லிக்காய் வந்து நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி துருவி இருக்கிறத காஞ்சதுக்கப்புறமா ஈரம் இல்லாத மிக்சர் ஜாரில் நீங்கள் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஈரமே இருக்கக்கூடாது. நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா கடுக்குன்னு வந்து உடையணும். இந்த அளவுக்கு காஞ்சதை பவுட்ரு பண்ணி நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு டெய்லியும் சுடு தண்ணியில் கலந்து குடிச்சிங்கன்னா ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. வெயில் நாள்லேயே நீங்கள் இந்த மாதிரி காய வச்சு எடுத்து வச்சுட்டு எப்பப்போ வேணுமோ அப்போ வந்து பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. நெல்லிக்காயை குழந்தைங்க சாப்பிடவே மாட்றாங்கன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.